வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தலைப்பை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். என்னன்னு பார்க்கலாம். உவமை தொடர்கள். நூறு கொஷினுங்க. இருபது கொஷின், முப்பது கொஷின், ஐம்பது கொஷின் இல்லைங்க, நூறு கொஷின். இந்த நூறு கொஷின் எடுக்கிறதுக்காக நாங்கள் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோங்க. அதாவது நிறைய ஸ்கூல் புக்கில் பார்த்தோம், அப்புறம் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் கேட்ட கொஷின் பேப்பர் எல்லாமே நாங்கள் ஒட்டு மொத்தமாக கலெக்ட் பண்ணி ஒரே வீடியோவில் உங்களுக்கு நூறு கொடுத்துருக்குறோம். அதாவது டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோரில் கட்டாயமாக அடித்து சொல்கிறேங்க, ரெண்டு கொஷின் கேட்பாங்க. ஸோ வீடியோஸை முழுமையாக பாருங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க, கண்டிப்பாக அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. தயவு செஞ்சு நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஆல்ரெடி நம்ம சேனலில் நியூ சிலபஸை பேஸ் பண்ணி மூணு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கிறேங்க. அந்த வீடியோவோட பிளேலிஸ்ட்டு நம்ம டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன், ப மறக்காமல் பார்த்துட்டு வந்துடுங்க. நம்ம டெலிகிராம் குரூப்போட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நாங்கள் முழுமையாக உங்களுக்காக ஒவ்வொரு கொஷினும் பார்த்து பார்த்து எடுத்து போடுறோங்க. நீங்கள் எங்களுக்காக பெருசாக ஒன்றுமே செய்ய வேண்டாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், எங்களுக்கு அதுவே போதுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உவமை தொடர். உவமை தொடர். ஆகாய தாமரை இல்லாத ஒன்று. ஆகாய தாமரை இல்லாத ஒன்று. ஆயிரங்காலத்து பயிர் நீண்ட காலத்திற்குரியது. ஆயிரங்காலத்து பயிர் நீண்ட காலத்திற்குரியது. முதலை கண்ணீர் பொய்யழுகை. முதலை கண்ணீர் பொய்யழுகை. கொட்டி அளத்தல் மிகுதியாக பேசுதல். கொட்டி அளத்தல் மிகுதியாக பேசுதல். இலவு காத்த கிளி போல ஏமாற்றம். இலவு காத்த கிளி போல ஏமாற்றம். தாமரை இலை தண்ணீர் போல பற்றின்மை. தாமரை இலை தண்ணீர் போல பற்றின்மை. உயிரும் உடம்பும் போல ஒற்றுமை. உயிரும் உடம்பும் போல ஒற்றுமை. இடி விழுந்த மரம் போல வேதனை. இடி விழுந்த மரம் போல வேதனை. அத்தி பூத்தது போல அரிய செயல். அத்தி பூத்தது போல அரிய செயல். பசு மரத்தாணி போல எளிதில் மனதில் பதிதல். பசு மரத்தாணி போல எளிதில் மனதில் பதிதல்.
காக்கை உட்கார பனம் பழம் விழுந்தது போல தற்செயல் நிகழ்வு. காக்கை உட்கார பனம் பழம் விழுந்தது போல தற்செயல் நிகழ்வு. கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல எதிர்பாராத நிகழ்வு. கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல எதிர்பாராத நிகழ்வு. விழலுக்கு இறைத்த நீர் போல பயனற்ற செயல். விழலுக்கு இறைத்த நீர் போல பயனற்ற செயல். சிலை மேல் எழுத்து போல நிலைத்து நிற்பது. சிலை மேல் எழுத்து போல நிலைத்து நிற்பது. உள்ளங்கை நெல்லிக்கனி போல வெளிப்படைத்தன்மை. உள்ளங்கை நெல்லிக்கனி போல வெளிப்படைத்தன்மை. மடை திறந்த வெள்ளம் போல தகுதியின்றி மிகுதியாக. மடை திறந்த வெள்ளம் போல தடையின்றி மிகுதியாக. மலைமுகம் காணா பயிர் போல வாட்டம். மலைமுகம் காணா பயிர் போல வாட்டம். கிணற்று தவளை போல வெளியுலகம் அறியாமை. கிணற்று தவளை போல வெளியுலகம் அறியாமை. நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல ஒற்றுமையின்மை. நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல ஒற்றுமையின்மை. கடலில் கரைத்த பெருங்காயம் போல வீணாதல். கடலில் கரைத்த பெருங்காயம் போல வீணாதல். கல்லில் நார் உரித்தல் இயலாத செயல். கல்லில் நார் உரித்தல் இயலாத செயல். கானல் நீர் இல்லாத ஒன்று. கானல் நீர் இல்லாத ஒன்று. கம்பி நீட்டுதல் விரைந்து வெளியேறுதல். கம்பி நீட்டுதல் விரைந்து வெளியேறுதல். எடுப்பார் கைப்பிள்ளை தன் சிந்தனையின்றி சொல்பவர் பேச்சை கேட்பவர். எடுப்பார் கைப்பிள்ளை தன் சிந்தனையின்றி சொல்பவர் பேச்சை கேட்பவர். ஏட்டு சுரைக்காய் கறிக்கு உதவாது பட்டறிவில்லாத படிப்பறிவு. ஏட்டு சுரைக்காய் கறிக்கு உதவாது பட்டறிவில்லாத படிப்பறிவு. அவலை நினைத்து உரலை இடித்தல் எண்ணமும் செயலும் ஒத்துவராமை. அவலை நினைத்து உரலை இடித்தல் எண்ணமும் செயலும் ஒத்துவராமை.
அவசர குடுக்கை எண்ணின் துணியாதார். அவசர குடுக்கை எண்ணின் துணியாதார். கம்பி நீட்டல் சொல்லிக் கொள்ளாமல் செல்லுதல். கம்பி நீட்டல் சொல்லிக் கொள்ளாமல் செல்லுதல். தாளம் போடுதல் எதை சொன்னாலும் அப்படியே ஏற்றுக்கொள்ளல். தாளம் போடுதல் எதை சொன்னாலும் அப்படியே ஏற்றுக்கொள்ளல். கானல் நீர் இருப்பது போல தோன்றும் ஆனால் இல்லாதது. கானல் நீர் இருப்பது போல தோன்றும் ஆனால் இல்லாதது. பஞ்சாய் பறத்தல் அலைந்து திரிதல். பஞ்சாய் பறத்தல் அலைந்து திரிதல். குட்டிச்சுவர் பயனின்றி இருத்தல். குட்டிச்சுவர் பயனின்றி இருத்தல். உடும்பு பிடி போல பிடிப்பு. உடும்பு பிடி போல பிடிப்பு. அச்சில் வார்த்தாற் போல ஒரே சீராக இருத்தல். அச்சில் வார்த்தாற் போல ஒரே சீராக இருத்தல். அனலிற் பட்ட மெழுகு போல துன்பம் கண்டு உருகுதல். அனலிற் பட்ட மெழுகு போல துன்பம் கண்டு உருகுதல். வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சது போல வருத்தம். வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சது போல வருத்தம். நீர்மேல் எழுத்து போல நிலையற்றது. நீர்மேல் எழுத்து போல நிலையற்றது. இலை மரைக்காய் போல வெளிப்படுதல். இலை மரைக்காய் போல வெளிப்படுதல். அலை ஓய்ந்த கடல் போல அமைதி. அலை ஓய்ந்த கடல் போல அமைதி. அனலில் விழுந்த புழு போல வேதனை. அனலில் விழுந்த புழு போல வேதனை. மழை காணா பயிர் போல வாடுதல். மழை காணா பயிர் போல வாடுதல். இடியோசை கேட்ட நாகம் போல நடுக்கம். இடியோசை கேட்ட நாகம் போல நடுக்கம். தாயை கண்ட சேயை போல அதிக மகிழ்ச்சி. தாயை கண்ட சேயை போல அதிக மகிழ்ச்சி. நகமும் சதையும் போல இணை பிரியாமை. நகமும் சதையும் போல இணை பிரியாமை.
வேலியே பயிரை மேய்ந்தது போல நயவஞ்சகம். வேலியே பயிரை மேய்ந்தது போல நயவஞ்சகம். கண்கட்டு வித்தை போல மாயத்திரை. கண்கட்டு வித்தை போல மாயத்திரை. நாயும் பூனையும் போல பகை. நாயும் பூனையும் போல பகை. அலை ஓய்ந்த கடல் போல அமைதி. அலை ஓய்ந்த கடல் போல அமைதி. குன்றின் மேலிட்ட விளக்கு போல வெளிச்சம். குன்றின் மேலிட்ட விளக்கு போல வெளிச்சம். குரங்கு கையில் அகப்பட்ட பூமாலை நாசம். குரங்கு கையில் அகப்பட்ட பூமாலை நாசம். செவிடன் காதில் ஊதிய சங்கு போல பயனின்மை. செவிடன் காதில் ஊதிய சங்கு போல பயனின்மை. ஞாயிறு கண்ட தாமரை போல மகிழ்ச்சி. ஞாயிறு கண்ட தாமரை போல மகிழ்ச்சி. பழம் நழுவி பாலில் விழுந்தது போல இன்ப மிகுதி. பழம் நழுவி பாலில் விழுந்தது போல இன்ப மிகுதி. உமி குற்றி கை சலித்தது போல வருத்தம். உமி குற்றி கை சலித்தது போல வருத்தம். அரை கிணறு தாண்டியவன் போல ஆபத்து. அரை கிணறு தாண்டியவன் போல ஆபத்து. ஆழம் தெரியாமல் காலை விட்டது போல திட்டமிடாமை. ஆழம் தெரியாமல் காலை விட்டது போல திட்டமிடாமை. இஞ்சி தின்ற குரங்கு போல விழித்தல். இஞ்சி தின்ற குரங்கு போல விழித்தல். இரும்பை கண்ட காந்தம் போல கவர்ச்சி. இரும்பை கண்ட காந்தம் போல கவர்ச்சி. உச்சந்தலையில் ஆணி அறைந்தது போல உறுதி. உச்சந்தலையில் ஆணி அறைந்தது போல உறுதி. பகலவனை கண்ட பனி போல நீங்குதல். பகலவனை கண்ட பனி போல நீங்குதல். அகழ்வாரை தாங்கும் நிலம் போல பொறுமை. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல பொறுமை. ஊமை கண்ட கனவு போல தவிப்பு. ஊமை கண்ட கனவு போல தவிப்பு. ஏழை பெற்ற செல்வம் போல மகிழ்ச்சி. ஏழை பெற்ற செல்வம் போல மகிழ்ச்சி. கயிறற்ற பட்டம் போல தவித்தல். கயிறற்ற பட்டம் போல தவித்தல். சிதறிய முத்து போல பயனின்மை.
சிதறிய முத்து போல பயனின்மை. சீரிய நாகம் போல கோபம். சீரிய நாகம் போல கோபம். நீரும் நெருப்பும் போல விலகுதல். நீரும் நெருப்பும் போல விலகுதல். பால் மணம் மாறாத குழந்தை போல வெகுளி. பால் மணம் மாறாத குழந்தை போல வெகுளி. புளியம்பழமும் தோடும் போல ஒற்றுமை. புளியம்பழமும் தோலும் போல ஒற்றுமை. புற்றீசல் போல பெருகுதல். புற்றீசல் போல பெருகுதல். மலரும் மனமும் போல ஒற்றுமை. மலரும் மனமும் போல ஒற்றுமை. மேகம் கண்ட மயில் போல ஆனந்தம். மேகம் கண்ட மயில் போல ஆனந்தம். காட்டு தீ போல வேகமாக பரவுதல். காட்டு தீ போல வேகமாக பரவுதல். சாயம் போன சேலை போல மதிப்பின்மை. சாயம் போல சேலை போல. சாயம் போன சேலை போல மதிப்பின்மை. சிவபூஜையில் கரடி போல விருப்பமின்மை. சிவபூஜையில் கரடி போல விருப்பமின்மை. திருடனை தேள் கொட்டியது போல சொல்ல முடியாத வேதனை. திருடனை தேள் கொட்டியது போல சொல்ல முடியாத வேதனை. நத்தைக்குள் முத்து போல உயர்வு. நத்தைக்குள் முத்து போல உயர்வு. நீருக்குள் பாசி போல நட்பு. நீருக்குள் பாசி போல நட்பு. பசுத்தோல் போர்த்திய புலி போல ஏமாற்றுதல். பசுத்தோல் போர்த்திய புலி போல ஏமாற்றுதல். தாயை போல பிள்ளை தொடர்பு. தாயை போல பிள்ளை தொடர்பு. கொட்டி அளத்தல் மிகுதியாக பேசுதல். கொட்டி அளத்தல் மிகுதியாக பேசுதல். கிளியை வளர்த்து பூனையின் கையில் கொடுத்தது போல துன்பம். கிளியை வளர்த்து பூனையின் கையில் கொடுத்தது போல துன்பம். கண்ணை கட்டி காட்டில் விட்டது போல வேதனை. கண்ணை கட்டி காட்டில் விட்டது போல வேதனை. கடன்பட்டார் நெஞ்சம் போல கலக்கம். கடன்பட்டார் நெஞ்சம் போல கலக்கம்.
காய்ந்த மாடு கம்மங்கொல்லையில் மேய்ந்தாற் போல வேகம். காய்ந்த மாடு கம்மங்கொல்லையில் மேய்ந்தாற் போல வேகம். முக்காலமும் உணர்ந்த முனிவர் போல அறிதல். முக்காலமும் உணர்ந்த முனிவர் போல அறிதல். வேம்பும் அரசும் போல ஒற்றுமை. வேம்பும் அரசும் போல ஒற்றுமை. அடியற்ற மரம் போல வீழ்தல். அடியற்ற மரம் போல வீழ்தல். கடல் மடை திறந்தாற் போல வெளியேறுதல். கடல் மடை திறந்தாற் போல வெளியேறுதல். ஆலையில் அகப்பட்ட துரும்பு போல துன்பம். ஆலையில் அகப்பட்ட துரும்பு போல துன்பம். பற்று மரமில்லா கொடி போல ஆதரவின்மை. பற்று மரமில்லா கொடி போல ஆதரவின்மை. சித்திர பதுமை போல அழகு. சித்திரை பதுமை போல அழகு. சர்க்கரை பந்தலில் தேன்மழை பொழிந்தாற் போல இன்பம். சர்க்கரை பந்தலில் தேன்மழை பொழிந்தாற் போல இன்பம். எள்ளில் எண்ணெய் போல ஒளிந்திருத்தல். எள்ளில் எண்ணெய் போல ஒளிந்திருத்தல். செல்லரித்த ஓலை போல பயனின்மை. செல்லரித்த ஓலை போல பயனின்மை. மரம் ஏற்றின வண்டி போல சுமை. மரம் ஏற்றின வண்டி போல சுமை. கண் கெட்ட பின் சூரிய நமஸ்காரம் போல காலம் தாமதித்து உணர்தல். கண் கெட்ட பின் சூரிய நமஸ்காரம் போல காலம் தாமதித்து உணர்தல். பிஞ்சிலே பழுத்தது போல சிறு வயதிலேயே அறிவு சிறப்புடன் விளங்குதல். பிஞ்சிலே பழுத்தது போல சிறு வயதிலே அறிவு சிறப்புடன் விளங்குதல். சும்மா கிடந்த சங்கை ஊதி கெடுத்தல் போல வேண்டாத வேலை. சும்மா கிடந்த சங்கை ஊதி கெடுத்தல் போல வேண்டாத வேலை. கொக்கக்க கூம்பும் பருவத்து காலமறிந்து விரைந்து செயல்படுதல். கொக்கக்க கூம்பும் பருவத்து காலமறிந்து விரைந்து செயல்படுதல். தொட்டனை தூறும் மணற்கேணி போல அறிவு. தொட்டனை தூறும் மணற்கேணி போல் அறிவு. Thanks for வாட்சிங். Subscribe to our channel.